ஐத்தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அவசியம் இத்தலத்தை வந்து தரிசிக்க வேண்டும். ஏன் தெரியுமா? சிவனின் திருவிளையாடலால் பிரிந்த பார்வதி தேவி ஹஸ்த நட்சத்திர நாளில் மீண்டும் சிவனோடு இணைந்த தலம்தான் இது. அத்தகைய அற்புத கோவிலுக்கு இன்று உங்களை அழைத்து செல்கிறது itamilthaai. Mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் அருகே இருக்கிறது கோமல். புராதன பெருமை கொண்ட இவ்வூரில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கோவில் கொண்டு அருள்பாலிக்கிறார் ஸ்ரீ அன்னபூரணி அம்பாள் சமேத ஸ்ரீ கிருபா குபாரேஸ்வரர். சிவபெருமான் இந்த உலகத்தை எப்படி இயக்குகிறார் என்பதை அறிய விரும்பினாள் பார்வதி தேவி. இது பற்றி அவரிடமே கேட்டாள். அப்போது சிவன் ஒரு thiruvilayadal நடத்தினார். பார்வதி தன்னை மறந்து விளையாட்டாக தனது கண்களை பொத்தும்படி செய்தார். அந்த நொடியில் உலக இயக்கமே நின்று போனது. இதனை கண்டு அதிர்ந்து போன பார்வதி தன்னால் நிகழ்ந்த இந்த தவறுக்கு சிவனிடம் மன்னிப்பு கோரினார். அதற்கு சிவபெருமான், உன் கரத்தினால் என் கண்களை பொத்தி இந்த பிரபஞ்சத்தை இருளாக்கிவிட்டாய். இப்பொழுது என் கரத்தில் இருந்து தோன்றும் ஹஸ்தாவர்ண ஜோதியில் நான் மறைய போகிறேன். நீ பசுவாக மாறி இந்த ஜோதி இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து என்னுடன் வந்து சேர்வாயாக என்று கட்டளையிட்டு மறைந்து விட்டார். சிவனை கண்டறிய பார்வதி அவரது ஆணைப்படி பசு உருவம் கொண்டு தன் சகோதரரான திருமாலுடன் சிவஜோதியை தேடி பூமி எங்கும் வலம் வந்தாள். அவளது பரிதவிப்பை கண்ட சிவபெருமான் பார்வதி மீது கிருபை கொண்டு ஓர் அஸ்த நட்சத்திர நாளில் ஹஸ்தாவர்ண ஜோதியாய் தோன்றினார். அதனை கண்டு மனமகிழ்ந்த பார்வதி அந்த ஜோதியுடன் ஐக்கியமானாள். இந்த நிகழ்வால் தான் இவ்வாலயம் உருவானதாக தலவரலாறு கூறுகிறது. பார்வதிக்கு கிருபை செய்த சிவனுக்கு கிருபா குபாரேஸ்வரர் என்று பெயர் சூட்டப்பட்டது. அம்பாளுக்கு அன்னபூரணி என நாமம்.
பிரகாரத்தில் செல்வ விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், சீதா பிராட்டியுடன் ராமர், பிரம்மா, வள்ளி தெய்வானையுடன் முருகன், சண்டிகேஸ்வரர் ஆகியோர் அருளுகின்றனர். இத்தலத்தின் சிறப்புகள் குறித்து விவரிக்கிறார் விக்னேஷ் குருக்கள்.
ஓம் அரஹர நம பார்வதி பததே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலஜானே போற்றி போற்றி. நமோ நமஸ்தே ஜெகதீஸ்வராய காருண்ய ரூபாய கிருபாகராய ஸ்ரீ அன்னபூர்ணாம்பிகா சகஜராஜ கிருபா குபேஸ்வராஜ நம சிவாய. இந்த தலமானது ஹஸ்த நட்சத்திர பரிகார தலமாக விளங்குகின்றது. முன்னொரு காலத்திலே பரமேஸ்வரனும் பார்வதி அம்பிகையும் கைலாயம்பதியிலே எழுந்து ஆன்மாக்கள் உய்யும் பொருட்டு சம்ரட்சணை செய்து வருகின்ற பொழுது பரமேஸ்வரன் ஐந்து கிருத்தியங்களை பரிந்துகின்றார். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹார, திரோபாவ, அனுகிரகம் என்று பஞ்ச கிருத்தியங்களும் செய்து வருகின்றார் பரமேஸ்வரன். அந்த வகையிலே அந்த பஞ்ச கிருத்தியங்களை செய்கின்ற பொழுது உமையம்மை திருவிளையாடலாக பரமேஸ்வரனுடைய திருக்கண்களை மூட இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருண்டு விடுகிறது. அந்த பிரபஞ்சத்தினுடைய ஒவ்வொரு ஜீவராசிகளும் துன்புறுவதைக் கண்ட சிவபெருமான் அம்பிகையை பசுவாக இருக்க கடவது என்று சாபமிடுகின்றார். அன்னை ஒவ்வொரு தலமாக கோரூபமாக சென்று வழிபாடு செய்து வருகின்றார். திருக்குழம்பியம், திருவாவடுதுறை, பில்லூர் போன்ற தலங்களிலே அன்னை வழிபாடு செய்து வருகின்ற பொழுது கிருபாகூபேஸ்வர பெருமானுடைய தலத்திலே அன்னை கோரூபமாக வந்து இந்த தலத்தை இறைவனை வழிபாடு செய்கின்றார். ஒவ்வொரு தலமாக வழிபாடு செய்கின்ற பொழுது அதற்கான சாப விமோச்சனம் கிடைக்காத நிலையிலே அன்னை பரமேஸ்வரனை பிரார்த்தனை செய்ய சுவாமி தன்னுடைய கைகளிலிருந்து ஒரு ஜோதியை உண்டு செய்கின்றார். சம்ஸ்கிருதத்துக்கு கையில வந்து கைக்கு வந்து ஹஸ்தம்னு ஒரு பேரு. சுவாமி இந்த கையிலேருந்தே ஜோதியை உண்டு பண்ணி அம்பால வந்து அந்த ஜோதியை அனுதினமும் ஹஸ்தாவர்ண ஜோதின்னு பேர் ஜோதிக்கு. அந்த ஜோதியினை அனுதினமும் அன்னை பூஜை செய்து வர ஒரு ஹஸ்த நட்சத்திர நன்னாளிலே உச்சிகால வேளையிலே அன்னைக்கு சுயரூபம் கொடுத்து சுவாமி அம்பிகையை ஆட்கொள்கின்றார். சுவாமி தன் கையிலேருந்தே ஜோதியை உண்டு பண்ண ஸ்தலம் அப்படிங்கிறனால இது ஹஸ்தத்துக்கான பரிகார ஸ்தலம். இந்த தலத்திலே ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் திங்கட்கிழமை மற்றும் புதன்கிழமைகளை வந்து வழிபாடு செய்வது சிறப்பு. மேலும் இந்த தலத்திலே வந்து கோ பூஜை, அன்னை அன்னபூரணி இறைவனாரை கோரூபமாக வழிபட்ட காரணத்தினால் இந்த தலத்திலே கோபூஜை செய்து வழிபாடு செய்வது. அவரவர்கள் அவர்களுடைய ஜாதகத்தை எடுத்து வந்து திங்கட்கிழமை, புதன்கிழமை அல்லது ஹஸ்த நட்சத்திர நாளிலே வந்து அன்னை மற்றும் கிருபா குபேஸ்வரரை வழிபாடு செய்ய எல்லா நலங்களும் பெற்று வளங்களும் வாழ்வார்கள். சுவாமிக்கு அம்பாள் அன்னபூர்ணி அம்பிகை கிருபா குபேஸ்வர பெருமான் கருணை பொழிந்த நாள் கிருபா குபேஸ்வரர் என்ற திருநாமம் கொண்டு வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்கள்லாம் தருகின்றார். ஹரணம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா.
கிருபாகுபாரேஸ்வரர் எத்தகைய தவறுக்கும் மன்னிப்பு தரக்கூடியவர். சித்தர்களும் முனிவர்களும் மகான்களும் அஸ்த நட்சத்திர நாளில் அரூப வடிவில் இத்தல இறைவனை கைகூப்பி வணங்கி வருவதாக ஐதீகம். அஸ்த நட்சத்திர நாளில் பிறந்தவர்கள் கொழுக்கட்டை, வடை, லட்டு நிவேதனம் செய்து அன்னபூரணியை வழிபட்டால் வாழ்வில் இன்னல் நீங்கி இனிய வாழ்வை பெறலாம். மயக்கமா தயக்கமா மனதிலே குழப்பமா என்ற கலக்கத்தில் இருப்பவர்கள் தெளிவடையலாம். தீராத பிரச்சனைகள் எதுவாயினும் அவைகள் தீருவதற்கு திங்கள் அல்லது புதன்கிழமைகளில் இங்கு வந்து வழிபாடு செய்ய சூரிய ஒளிப்பட்ட பனித்துளி போல துன்பம் விலக காணலாம். திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் பசு கன்று தானம் செய்யலாம். வேண்டுவோர் வேண்டுவன அருளும் இத்தலத்து இறைவனை வணங்கினால் வாழ்வில் எல்லா நலன்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வர் என்பது நிச்சயம் என்றார். மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான தலத்தில். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது itamilthaai.